அந்த ஹான்ஸ் செய்யும்போது, அதை உற்பத்தி பண்ணும்போது அந்த கைகளை ஃபுல்லாக ஓட்டாயிடும். இந்த ஹான்ஸெல்லாம் யூஸ் பண்ணும்போது இந்த கழுதோட மூத்திரம், பெனாயிலோட ரசாயன பொருள் அதெல்லாம் ஃபுல்லாக கலந்து எல்லாமே இது பண்ணி மிக்ஸ் பண்ணி தான் அவங்க வந்து அந்த ஹேண்ட்ஸை உற்பத்தி பண்ணுறாங்க. கூலிப்ஸ், அந்த கூலிப்ஸ் வந்து என்னென்னா, இந்த ஹேண்ட்ஸை கம்பேர் பண்ணும்போது இந்த கூலிப்ஸ் வந்து கொஞ்சம் வாசனையாக இருக்கும். ஏலக்காய் தான் அந்த வாசனைக்காக போட்டிருக்கோம். ஆனால் வந்து கூலிப்ஸை கம்பேர் பண்ணும்போது ஹேண்ட்ஸை வந்து கொஞ்சம் லைஃப் தரும். ஆனால் கூலிப்ஸ் யூஸ் பண்ணால் லைஃப்லாம் இல்லை, ஒன்றும் இல்லை. தெரியாதனமாக அந்த ஒரு தலையணைன்னு சொல்லுவோம், சின்ன சின்ன தலையணமாக இருக்கும். அதை வெளியிட்டா ரெண்டே நாளில் உசுறு போயிடும். 18 வயது கீழே உள்ளவங்களுக்கு இந்த புகையிலை பொருட்கள் விற்கக்கூடாது. கடைக்காரன் அதை கொடுத்தானா அவனை வந்து அவன் லைசன்ஸை கேன்சல் பண்ணுவோம், கடையை சீஸ் பண்ணுவோம் அவனுக்கு.